ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 18வது அத்தியாயத்தில் 34வது ஸ்லோகம். யயா தூ தர்ம காமார்த்தான் திருத்யா தாரயதே அர்ஜுன பிரசங்கேன பலாகாங்ஷி திருதிஹி சா பார்த்தராஜசி. யயா தூ தர்ம காமார்த்தான் திருத்யா தாரயதே அர்ஜுன பிரசங்கேன பலாகாங்ஷி திருதிஹி சா பார்த்தராஜசி. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் ராஜசமான மனம் எத்தகையது, அதற்கு என்ன மூல காரணம் எப்படி இருக்கும், அதனோட அனுகுணமான நடை உடை பாவனைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லறதுக்கு நம்மளுக்கு சொல்லறதுக்கு தயாராகிறார். நம்மளும் கேட்கறதுக்கு ஆவலாக இருக்கும். இதில் யயா தூ அப்படின்னு கேட்குற, யயா திருத்யா தூ அப்படின்னு முதல்ல பார்த்த தாரயதே அர்ஜுன அப்படின்றார் இல்லையா, அர்ஜுன அப்படின்னு கூப்பிட்டு யயா திருத்யா தூ, திருத்திய திருத்தின்னு சொன்னா திடமானது, எந்த விதமான திடத்தினால் தர்மார்த்த காமான் தர்ம காமார்த்தான் அப்படின்னு சொன்னா அறம்பொருள் இன்பம் இவைகள் காக்கப்படுகிறது. தாரயதே தர்ம காமார்த்தான் தாரயதே, எந்த திடத்தினால், எத்தகைய திடத்தினால் தர்மம் அறம்பொருள் இன்பம் காக்கப்படுகின்றதோ, பிரசங்கேன ஆழ்ந்த பற்றினால், பலாகாங்ஷிஹி பலனை விரும்புவதாக இருக்கின்றதோ, அத்தகைய திடம், அத்தகைய திடமான மனது என்னது ராஜசம் அப்படின்னு சொல்லி கொடுக்கிற திருதீசா பார்த்த ராஜசி. இந்த ஸ்லோகத்துல ராஜசமான மனம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ராஜசமான மனம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். எப்பவோ ஒரு நேரம்தான் சாத்விகமாக இருக்கும். அந்த சாத்விகமான மனமே ஒரு சில நேரத்தில் அது எந்த விதமான பலனையோ எதையும் எதிர்பார்க்காது, எல்லாத்தையும் சரியாகவே செய்யும், எல்லாத்தையும் சரியாக புரிஞ்சுக்கும், எல்லாத்தையும் சரியாகவே அனுசரிக்கும், அடுத்தவர்களுக்கும் அதை சரியாக செய்யணும்னு எடுத்து சொல்லும், எல்லாமே செய்யும் தான். அந்த சரியாக செய்யக்கூடிய அந்த சாத்விகமான மனம் சில நேரங்களில் சில விஷயங்களில் பல ஆகாங்ஷிகி பலத்தை விரும்புவதாகவும், அந்த பலத்தில் ஆகும், அந்த பலன் தனக்கு வேண்டும் என்றும் நினைத்து முயற்சி செய்து அத்தகைய தர்மார்த்த காமான் தாரயதே, அந்த விதமான அதற்கு தொடர்புடைய அர்த்தம், தர்மம், காம், அறம்பொருள், இன்பம் இவை மூன்றையும் தரிக்கின்றதோ, எந்த விதமான திருதி, திருதி என்ன சொன்ன திடமான புத்தியினால் அதை தரிக்கின்றதோ, எது காக்கப்படுகின்றதோ அத்தகைய மனம் அது ராஜசம் எனப்படும். ஏன்னா ராஜசம் என்ன சொன்னா விருப்பு உள்ளது, ஹ்ரீ ஆசை கொண்டது. எந்த ஆசைன்னு சொன்னா தர்மமான ஆசை. அதாவது இந்த பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணும், ஒரு கோவிலுக்கு போகணும், பெருமாளை சேவிக்கணும், இல்லை பெருமாளை சேவிக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இன்னும் ஒரு மணி நேரம் முன்னாடி போய் அந்த கோவிலில் பொதுவாக இருக்கிற இடங்களில் சுத்தம் பண்ணி தரது. அதாவது இப்போ கோவிலுக்குன்னு சிப்பந்திகள் இருப்பா, கோவிலுக்குன்னு தொழில் செய்கிறதுக்கு மனுஷர்கள் இருப்பான்னு சொன்னால் கூட அவாக்கிட்டேருந்து நமக்கு வந்து அது மாதிரி சுத்தம் பண்ணுற சாமானெல்லாம் வாங்கி ஒரு குறிப்பிட்ட இடத்த வாரத்தில் ஒரு நாளைக்கு போய் சுத்தம் பண்ணிட்டு வருது. அது வந்து நல்ல ஆசை தான். அந்த ஆசையை என்ன பண்ண வேண்டாம், வெறுக்க வேண்டாம், அதை ஆசைன்னு சொல்லி ஒதுக்க வேண்டாம், வெறுக்கவும் வேண்டாம், ஒதுக்கவும் வேண்டாம். ஏன்னு கேட்டால் அத்தகைய செயல்பாடுகள், அந்த சர்வீஸ், அதாவது கைங்கரியம் பண்ணக்கூடணும், பண்ண வேண்டும் என்கின்ற அவா வந்து அந்த ஆசை ராஜசத்தில் சேர்ந்தாலும் அது ஏற்புடையது, என்னது கொள்ளத்தக்கது. அதே மாதிரி ஒன்று ஒரு இடத்துக்கு போகிறோம், ஆசையாக இருக்குது, ஒரு சாமானை வாங்குகிறோம், இந்த சாமானை வாங்கி நம்ம அம்மாவுக்கு கொடுக்கணும், அம்மாட்ட இதை கொடுத்து அம்மாவை மகிழ்விக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதற்காக என்ன பண்ணுறோம், நிறைய நாள் எக்ஸ்ட்ராவாக வேலை செய்து ஒரு 10 ரூபாய் சேர்த்து வச்சு அந்த 10 ரூபாயோட நம்மக்கிட்ட இருக்கிற 50 ரூபாயை போட்டு 60 ரூபாய்க்கோ 100 ரூபாய்க்கோ, அது ரூபாயை பற்றி அங்கே மதிப்பில்லை, அம்மாவுக்கு இது வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுக்கும் பொழுது அது ஆசை தான். அந்த ஆசையை நம்ம சிரமப்பட்டு என்ன அவுட் ஆஃப் the வேல எக்ஸ்ட்ரா ஓவர் டைம் பண்ணி அந்த காசை சேர்த்து வச்சு நம்ம அம்மாவுக்கு வாங்கி கொடுத்தா கூட அது ஆசைக்கு அடிப்படையானது. ஆசையை விட்டொழிக்க வேண்டும். அவ்வாறாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, ரூலு எல்லாம் பொதுவான கருத்து இருந்தால் கூட தர்மார்த்த காமான் அப்படின்னா அறம்பொருள் இன்பம் வீடு அப்படின்னு சொல்லுவோம். அந்த இன்பம் வரைக்கும் இருக்கச்சே எந்த செயலை செய்வதற்கு திடமான திருப்தி இருக்குதோ அது ஆசையோடு சேர்ந்ததாக இருந்தாலும் அது தாய்க்கு செய்யக்கூடிய என்ன தொண்டில் வருமானால் அது ஏற்புடையது, அத்தகைய ராஜசம் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதனால்தான் திருதி சா அப்படின்னு சொல்றார். அந்த திடத்தினால் இது ஏற்றுக்கொள்ள, அத்தகைய திடம் ஏற்றுக்கொள்ள வேண்டியது அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். இந்த ஸ்லோகத்தில் இருக்கிற திருதி, அதாவது ராஜசமான மனம் எல்லாவற்றிலும் ஈடுபாடு கொள்ளும், ஈடுபாடு கொள்ளக்கூடிய செய்திகள் ஏற்புடையதாக இருக்கும். அத்தகைய ஈடுபாடு அந்த ஆசை மனதிற்கு உண்டானால் அது ராஜசமானது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பெருமாள் இந்த ஸ்லோகத்தை சொல்லி கொடுக்கிறார். இதுக்கு தொடர்புடைய செய்திகளை, அதாவது அடுத்தது ராஜசத்துக்கு அடுத்தது என்ன, தாமசமான மனம் எப்படி இருக்கும்னு சொல்ல போறார். அதை நம்ம ஆவலா காத்திருந்து கேட்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.